Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
திருமணத்தின் போது சில பரிசு பொருட்களை வந்து பெண்ணுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் சீதனமாகவும் சில பரிசுகளை வந்து அந்த பெண்ணுக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்போது கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள ஏற்பட்ட சில மனக்கசப்பு காரணமாக, அதாவது அந்த பெண்ணு திருமணமாகி போயிருக்கு, அந்த வீட்டில் ஏற்பட்ட ப்ராப்ளத்தினால அவங்க வெளியில வராங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த சமயத்தில் அவங்க வந்து டௌரி வந்து வாங்கவே இல்லை பையன் வீட்டு சைடில். பட் இவங்க கொடுத்த பரிசு பொருட்களை அவங்க டௌரி வாங்கினதாக ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறாங்க. இது வந்து குற்றமா இல்லையான்ற மாதிரி பல்வேறு கோணத்தில் வந்து கேள்விகள் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ இது சம்மந்தமாக இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் வந்து குற்றமாகும், அண்ட் then வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக பார்ப்போம். அதையும் வந்து ஷார்ட்டாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எப்பவுமே நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பேசிக்காக பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கும் இந்த வழக்கில் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்ப்போம். இது சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கில் ஷார்ட்டாக பார்க்கலாம். அதுக்கப்புறமா அதுக்கு என்ன செய்யணும், இது வந்து சரியா தவறான்றதை ஒரு ஷார்ட்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டில் ஒரு நபருக்கு வந்து திருமணம் ஆகுது. அவங்க கிட்டத்தட்ட 16 வருடங்கள் அந்த திருமணம் வாழ்க்கையை வந்து கண்டினியூ பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு 10 வருஷம் வந்து அவங்க வந்து ஒரே வீட்டில் வசிச்சுட்டு வராங்க. இந்த திருமணம் அவங்களுடைய திருமணம் ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்திங்கன்னா அந்த பெண்ணுக்கு வந்து நிறைய பரிசு பொருட்களாக சீதனமாக அவங்க வீட்டில் இருந்து 50 சவரன் நகை, அண்ட் then வந்து பணம், வாகனம், அது மாதிரி வந்து நிறைய பொருட்கள் வந்து கொடுக்குறாங்க. ஒரு 10 வருட காலம் அவங்க வந்து ஒன்றா வாழறாங்க. ஆஃப்டர் that அவங்களுக்குள்ள ஏற்பட்ட ப்ராப்ளத்தால் டிவோர்ஸ் அப்ளை பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 வருடங்கள் கழித்து அவங்களுக்கு வந்து டிவோர்ஸ் கிடைக்குது. இப்போ டிவோர்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் இவங்க வந்து ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறாங்க அந்த பொண் வீட்டு சைட்லேருந்து. அட் the end எப்பவுமே நீங்கள் ஒரு டிவோர்ஸ் அப்ளை பண்ணும்போது ரெண்டு பேருக்குள்ள வாதங்கள் நடக்கும், மீடியேஷன் போவாங்க, அண்ட் then வந்து ரிட்டன் கோர்ட்டுக்கு வருவாங்க. ஒருத்தர் சம்மதிச்சு அதை வந்து ஓகே பண்ணி அதில் டிவோர்ஸ் வாங்கியிருப்பாங்க. இல்லை அதில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தால் அது வந்து ட்ரையல் வந்து இந்த கேஸ் கண்டினியூ ஆகும். பட் என்னதான் இருந்தாலும் அந்த கேஸோட முடிவில் இவங்களுக்கு ஒவ்வொரு நபருக்கும் அவங்க அவங்களுக்கு என்ன சேர வேண்டிய பொருட்கள் இருக்கோ அதை வந்து பிரித்து எடுத்துடுவாங்க. அப்படி இந்த கேஸோட எண்டு வரும்போது இவங்க அந்த கேஸில் சில விஷயங்களை குறிப்பிடலை. பட் அதாவது இவங்களுக்கு சேர வேண்டிய அனைத்து நகையும் வந்து சேர்ந்தாச்சு அப்படின்ற மாதிரி எதுவும் குறிப்பிடலை. பட் கேஸ் வந்து முடியுது. இவங்க முடிந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுறாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் இவங்க வந்து நம்பக மோசடி பண்ணியிருக்காங்க பையன் சைட்லேருந்து. நாங்கள் வந்து திருமணத்தின் போது சில கிஃப்டாக வந்து நகைகளை வந்து கொடுத்துருக்கோம், அந்த நகைகள் என்ன அப்படின்றது எங்ககிட்ட வந்து லிஸ்ட் இருக்குது. பட் இதை பொருட்களை அவங்க தராமையே எங்களுக்கு டிவோர்ஸ் கொடுத்துருக்காங்க, இதன் பேரில் நம்பக மோசடி இருக்குன்னு சொல்லி ஒரு வழக்கம் ரைஸ் பண்ணிடுறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். அந்த எஃப்ஐஆர் பதிவு பண்ணதுக்கப்புறம் அந்த வழக்கு நீதிமன்றத்தில் வருது. நீதிமன்றத்தில் இந்த கேஸை வந்து ஏன்னா கிரிமினல் அஃபென்ஸ் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் criminaljustification எப்படி வந்து அந்த நீதிமன்றத்தில் நடக்குமோ அதே மாதிரி இந்த வழக்கம் வந்து நடக்கும். இந்த வழக்கில் இவங்களுக்கு வந்து கீழ் நீதிமன்றத்தில் அந்த பொருட்களை தரலைன்னு சொல்லி தண்டனை கிடைக்குது. பட் இவங்க அதை அப்படியே ஹைகோர்ட்டுக்கு வந்து அப்பீல் கொண்டு போகிறாங்க. இப்போ ஹைகோர்ட்டில் அந்த வழக்கை வந்து விசாரிக்கிறாங்க. இப்போது ஹைகோர்ட்டில் இந்த வழக்கை எப்படி வந்து பார்க்குறாங்கன்னா, இதில் ரெண்டு வித பாயிண்ட்ஸை வந்து மேற்கோள் காமிக்கிறாங்க. அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து டௌரி கேட்காம அவங்களே வந்து ஒரு விருப்பப்பட்டு சில பொருட்களை வந்து கிஃப்டாக வந்து அந்த பொண்ணுக்கு கொடுக்குறாங்க. இப்போது அந்த ஜென்ரலாக இந்த டௌரி இப்போ நீங்கள் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து இந்து மேரேஜ் ஆக்டில் ஒரு டௌரி கொடுக்கறத ரெஜிஸ்டர் பண்ணுறது ஒன்று இருக்குது. டௌரி ப்ராஹிபிஷன் ஆக்டில் பை டிஃபால்ட்டாக ஒரு நபர் வந்து இன்னொரு நபருக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது அது டௌரியில் அடங்குமா இல்லையான்றதுக்கான செக்ஷன் இருக்குது. இந்த பர்டிகுலர் கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் 6 ஆஃப் டௌரி ப்ராஹிபிஷன் ஆக்டில் எதெல்லாம் வந்து டௌரியாக எடுத்துக்கொள்ளப்படும், எது வந்து எடுத்துக்கொள்ள படாதுன்றதை வந்து இதில் வந்து கிளாரிஃபை பண்ணுறாங்க. அப்போது செக்ஷன் 6 பிரகாரம் என்னென்னா, நீங்கள் ஒரு டவுரி வேணும்னு சொல்லி கேட்டு பெறுறது செக்ஷன் 3ல் வரும். செக்ஷன் 6ல் ஒரு நபர் வந்து தாமாகவே முன் வந்து ஒருவருக்கு வந்து பரிசு பொருட்கள் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அது வந்து ப்ராஹிபிஷனில் வராது. அதாவது நீங்கள் டவுரி வாங்கினதா வராது. இப்போ இந்த வழக்கில் என்ன இருக்குன்னா, அந்த பெண் வீடு சைடில் வந்து அவங்களுக்கு என்னெல்லாம் நகை அந்த பெண்ணுக்கு தரணும்னு நினைக்கிறாங்களோ அந்த கிஃப்ட் ஆர்டிகல்ஸை கொடுக்குறாங்க. இப்போ இதில் யாருக்கு உரிமை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்ணுக்கு தான் அதில் முழுமையான உரிமை இருக்குது. அவங்க நினச்சா இன்னொரு நபருக்கு தரலாம், இல்லை அவங்களும் வச்சுக்கலாம். இதை உரிமை கொண்டாடுறதுக்கு வேறு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. அதே சமயத்தில் இந்த பொருட்கள் அவங்க விருப்பப்பட்டு கொடுத்ததுக்கு அந்த பையன் வீட்டு ஆளுங்க மேலே சம்பந்தம் வருமானா சம்பந்தப்பட்டு வராது. ஸோ அதுதான் வந்து இந்த நீதிமன்றத்தில் இந்த வழக்கில் வந்து 2 பாயிண்ட்டை வந்து மேற்கோள் காட்டுறது என்னென்னா, இந்த பொருட்களுக்கு யார் உரிமை கொண்டாடுறது, செக்ஷன் 6ல் வந்து இது ப்ராஹிபிஷனில் இது அப்ளிகேபிள் ஆகுமா ஆகாதா, அண்ட் then என்ன மாதிரி வந்தால் இது வந்து குற்றம். ஸோ இந்த பர்டிகுலர் வழக்கை பொறுத்த வரைக்கும் இதை எடுக்கிறாங்க. ஸோ ஃபைனலாக இதோட ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பையன் வீடு சைடில் எஃப்ஐஆர் வந்து பதிவாயிருக்கு. அதுக்காக தான் இவங்க அப்பீல் வராங்க. இது வந்து செல்லாது, அவங்க வந்து டவுரி வந்து வாங்கலை, அண்ட் then வந்து இந்த குற்றம் அவங்க மேலே வராதுன்னு சொல்லி தீர்ப்பளிக்கிறாங்க. மேலும் வந்து இன்னொரு ஒரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக எந்த ஒரு குற்றத்தை நீங்கள் சுமத்தினாலும் அதற்கு ஆதாரம் வேணும். அப்போது இந்த நகையை அவங்க கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறதுக்கான எந்த ஒரு ஆதாரம் இல்லை. இல்லை நான் தான் இந்த நகையை அவங்க கிட்ட கொடுத்து வச்சுருக்கேன், இதுக்கு நான் இன்ட்ரெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி அவங்க வந்து எந்த ஒரு ஆதாரப்பூர்வமாகவும் கொடுக்கல. அண்ட் then இந்த வழக்கு கிட்டத்தட்ட 6 வருடமாக நீதிமன்றத்தில் நடந்து அதுக்கப்புறம் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் ரிலீஸ் ஆகும் போதும் எந்த இடத்துலையும் இதை பற்றி குறிப்பிடலை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை ஆராய்ந்து பார்த்து இதுக்கு வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. பட் இப்போது நீங்கள் வந்து இந்த கொஷின் வந்து கேட்டிருக்கீங்க. இதில் வந்து டீட்டெயில்ஸ் வந்து ஷார்ட்டாக பார்த்தோம்னா, எந்த ஒரு நகையாக நீங்கள் கிஃப்ட் வந்து திருமணத்தின் போது கொடுத்தாலும் அதை ஒரு நபர் இன்ட்ரெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அதில் 2 நபரும் வந்து சிக்னேச்சர் பண்ண ஆதாரம் இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் எலக்ட்ரானிக்ஸ் ஆதாரம் இருக்கணும். இன்னொன்று, ஒரு நபருக்கு கிஃப்டாக ஒரு பொருள் கொடுத்தா அதை நீங்கள் வந்து டௌரி அவங்க கேட்டு இவங்க கொடுத்துருக்காங்கன்றதை கன்வெர்ட் பண்ண முடியுமானா அதற்கான ஆதாரம் இல்லாத போது அதை கன்வெர்ட் பண்ண முடியாது. ஸோ அதுதான் இந்த டீட்டெயில்ஸ் வந்து குறிப்பிடுறாங்க ஜட்ஜ்மெண்ட்டில். நம்மளும் அதை ஷார்ட்டாக பார்த்துருக்கோம். நீங்கள் கேட்ட கேள்விக்கான விடை இதிலிருந்தே வந்து கிடச்சிருக்கும். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.